வணக்கம், இது வியன்னா லா டாக்கீஸ். இலங்கையின் புதிய அதிபராக அனுரா திசாநாயக்கே தேர்வாகியுள்ளார், பதவியேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு நமது வியன்னா லா டாக்கீஸ் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. ஜேவிபி என்ற அரசியல் இயக்கத்தின் மூலமாக ஆட்சி பிடித்துள்ள அவரின் மூலமாக இலங்கை தமிழரின் வாழ்வு இனியாவது மலர்ந்தால் நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனா அதுக்குரிய களச்சூழ்நிலை இருக்கான்னு பார்ப்போம். ஜேவிபி ஜேவிபி தான் ஜனதா விமுக்தி பெரமுனா அப்படின்னு ஒரு சிங்கள அரசியல் இயக்கம். இந்த அரசியல் இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து அறுபத்தி ஒன்பதுக்குள்ள விஜய் வீரா என்ற ஒரு மார்க்சிஸ்ட் அரசியல்வாதியால் அங்கு ஆரம்பிக்கப்படுகிறது. அவர் மார்க்சிஸ்ட், விஜய் வீரா வந்து மார்க்சிஸ்ட், அதனுடைய ஃபவுண்டர் பிரசிடென்ட் ஆஃப் ஜேவிபி. அவர் மார்க்சிஸ்ட் தான், ரஷ்யால எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தார். ஆனா சீனா ஆதரவு மார்க்சிஸ்ட். ஆனா இன்னைக்கு சீனாவே மார்க்சிஸ்ட் இல்ல, நம்மளை பொறுத்த மட்டும் சர்வாதிகார பதவி நோக்கி போயிடுச்சு. ஸோ அவங்க மார்க்சிஸ்ட் இல்ல இன்னைக்கு சீனா. ஆனா விஜய் வீரா வந்து மார்க்சிஸ்டா இருக்காரு, சமத்துவம் பேசுறாரு, ஆஹ் சம சம தர்மம் பேசுறாரு. சோ அந்த அடிப்படையில் அவர் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அங்க இருந்த இருக்கக்கூடிய பௌத்த பேரினவாதம் அனுமதிக்கலைங்கும் போது வன்முறையை கையில் எடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பெரும் போர், சிங்களவர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் போர். ஜேவிபி தலைமை, விஜயவீரா தலைமையிலான ஜேவிபி படைக்கும் இலங்கை ராணுவ சிங்கள ராணுவத்துக்கும் இடையிலான போர், பெரும் போர். பெரும் போர் தொடர்ந்து தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வரைக்கும் பெரும் போர். எங்களுக்கு விவரம் தெரிய நடக்குது. பல்லாயிரக்கணக்கான சிங்கள மக்கள் சிங்கள மக்களாலேயே கொல்லப்படுகிறார்கள். சிங்கள இளைஞர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். ஜேவிபியில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் துரத்தி துரத்தி கொல்லப்படுகிறார்கள் இலங்கை ராணுவத்தால். அப்ப இந்த சூழ்நிலையில விஜயவீரா ஒரு பெரிய அரசியல் சக்தியா வளர்ந்துட்டார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு ராஜதந்திரின்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு, வாய்ப்பை நழுவ விட்டு விட்டார். ஏன்னா அவருக்குள்ளேயும் அந்த பௌத்த பேரினவாதம், சிங்கள பெரும்பான்மைவாதம் இதெல்லாம் இருந்ததுதான் அவருடைய தோல்விக்கு காரணம். அவருமே பெரும்பான்மைவாதம் பேசுறாங்க, நம்ம சிங்களவர்கள்ங்கிறதுல பெருமை, சிங்கள மொழி முதன்மையாக்கப்படும் ஜேவிபியோட கொள்கைகள். அப்ப இலங்கை தமிழர்கள், மலையக தமிழர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இவங்களோட ஆதரவை முற்றிலுமே இழக்கிறார். ஏன்னா பௌத்த பேரினவாதத்தை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா யாழ்ப்பாண தமிழர் அன்னை வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாங்க, விஸ்வரூபம் எடுக்கிற முப்படைகள் நடத்தி ஆட்சி அதிகாரத்திலே வர்றாங்க. சோ இந்த கலாச்சூழ்நிலையில விஜயவீராவும் பெரிய ஒரு ஒரு ஸ்டைலான ஆள் தான். விஜயவீரா சேகுவார மாதிரி தாடி வச்சு ரஷ்யால போய் பயின்றவர், ஒரு ஸ்டைலிஷான ஆள் தான், ஒரு நல்ல தலைவராக வந்திருக்கக்கூடியவர். ஏதோ ஒரு வகையில் நடுவு விட்டு விட்டார். ஏன்னா அந்த பெரும்பான்மை வாதம் நமக்கு தெரியும்.
வலதுசாரி சித்தாந்தமான பெரும்பான்மைவாதம் வந்து எல்லா நாட்டையும் அழிவைத்தான் கொண்டு வரும். பெரும்பான்மைவாதம், மதவாதம், தூய்மையான இன இனவாதம், தூய்மையான மொழிவாதம், இது எல்லாமே வந்து நாட்டை அழிக்கக்கூடியது. சோ இந்த சித்தாந்தங்கள் மார்க்சியத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனா விஜய் வேற எல்லாத்தையும் கலந்து ஒரு குழப்படி வேலை பண்ணாரு. ஆனா பெரிய அளவுல போர் நடத்தினார். இலங்கை ராணுவத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் போர் நடத்துறாரு. எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் டிசப்பியர் ஆயிடுறாரு. இலங்கை அரசு அவரை கொன்னுட்டதா அறிவிக்கிறாங்க. நாங்க வந்து சுட்டாச்சு, அது ஒரு என்கவுண்டர் அப்படி சொல்லி அறிவிக்கிறாங்க. ஆனா அவர் உடல் காட்டப்படவில்லை, யாருக்கும் காட்டப்படவில்லை. அவர் எங்க இருக்காரு, என்னன்னாரு, இறுதி சடங்குகள் நடத்தப்படவில்லை. அப்ப இந்த களச்சூழ்நிலையில இப்ப அதே ஜேவிபியோட ஒரு ஒரு கண்ணேரம் வந்து கள போராளியாக இருந்தவர் தான் இப்ப ஜனாதிபதியாக பொறுப்பேற்கக்கூடிய அனுரா. சோ அனுரா வந்து மிக இளையவர், என்னோட இளையவர். அப்ப இந்த களச்சூழ்நிலையில ஒரு இளையவர் கையில் இலங்கை அதிகாரம் வந்திருக்கு. என்ன மாற்றங்கள் வரும்? ஒரு மாற்றம்ங்கிறது பொருளாதார அடிப்படையில வர முடியும். இலங்கை ஆல்ரெடி பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. சொல்ல விரும்பல இருந்தா கூட அது கிட்டத்தட்ட இன்சால்வெண்ட் நிலைமையில தான் இருக்கும். ஸோ ஐஎம்எஃப் மீறியோ சீனா இந்திய ஆதிக்கத்தை மீறியோ அனுரா செயல்பட முடியுமானா ரொம்ப கஷ்டம். ஏன்னா கடந்த பிப்ரவரியில கூட அவர் வந்து இங்க வந்து முக்கிய பாஜக தலைவர்களை சந்திச்சுதான் சொல்றாங்க. ஆனா ஒரு எலெக்ஷன் மேண்டேட்ல நாங்க வந்து இந்திய ஆஹ் முதலாளிகளுக்கு எதிராக வந்து நாங்க வந்து செயல்படுவோம், இந்திய முதலாளிகளோட நிறுவனங்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு தேர்தல் அறிக்கையில. ஆனா உண்மை அது அல்ல, அவரால் முடியாது முடியாது. சீனாவை மீறி அவரால் செயல்பட முடியாது, ஐஎம்எஃப் மீறி அவரால் செயல்பட முடியாது. ஒரு சிக்கலான சூழ்நிலையில தான் அனுரா வந்திருக்காரு. ஆனா என்ன இருக்குன்னா ஜேவிபியோட ஒரு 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 சிக்கலான சித்தாந்தத்தையும் அவர் கையில வச்சிருக்காரு. இப்ப அதுதான் கொஞ்சம் சிக்கலா இருக்கு. இப்ப நம்மளை பொறுத்தவரையில் பெரும்பான்மைவாதம் பேசாம, வலதுசாரி சித்தாந்தம் பேசாம, பொது உடைமை சித்தாந்தம் மட்டுமே பேசி அனுரா அவர்கள் ஆட்சியை தொடர்ந்தால் இலங்கை தமிழர்களும் நல்லா இருப்பாங்க, சிங்களவர்களும் நல்லா இருப்பாங்க, ஆஹ் மலையக தமிழர்களும் நம்ம நல்லா இருப்பாங்க, இஸ்லாமிய சகோதரர்களும் நல்லா இருப்பாங்க. அதுதான் அந்த பிரச்சனைகள் தான் பெரும்பான்மைவாதம் பேசுனதுனாலதான் அங்க போர் மூண்டது. சிங்களவர்களும் சொன்ன மாதிரி ஜேவிபிக்கும் இலங்கை ராணுவத்துக்கு சண்டை, சிங்கள ராணுவத்து கிட்ட பல ஆயிரம் சிங்கள இளைஞர்களை சுட்டுக் கொள்ளுது. ஜேவிபியில இருந்த சிங்கள இளைஞர்களை சுட்டுக் கொள்ளுது. ஒரு பக்கம் தமிழர்களையும் கொல்லுது. தமிழர்களை கொண்டதால பல நாட்டு ராணுவங்கள் சம்பந்தப்படுது. சோ இலங்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு படுகொலை பூமியா இருக்கு. சோ இந்த சூழ்நிலையில் அனுரா மிக நல்லவரா இருந்தா கூட அவரால் எவ்வளவு செயல்பட முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பில்லியன் டாலர் கேள்வி. அவர் சில சீர்திருத்தங்களை நேற்றுல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. பல அதிகாரிகள் பல மந்திரிகள் எல்லாம் விசாரணைக்கு உள்ளாக்க போவதா சொல்றாரு.
நல்லது, செய்யட்டும். அதை விட ரொம்ப முக்கியம், ஜேவிபியோட தலைவர் ஃபவுண்டர் பிரசிடென்ட் விஜய் வீராவோட மனைவி சித்ராங்கனி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஹெவியஸ் கார்பஸ் ரிட்டு போடுறாங்க, ஆட்கொணர்வு மனு இலங்கை உயர்நீதிமன்றத்துல போடுறாங்க. போட்டு என்னோட கணவரை கண்டுபிடிச்சு கொடுக்குன்றாங்க. இலங்கை ராணுவம் ஏற்கனவே அவரை சுட்டுக் கொன்னதா அறிவிச்சிருக்கு. ஆனா அவங்க வந்து உடம்ப பார்க்கல, உடம்ப கொடுக்கல, இறுதி சடங்குகள் செய்யப்படவில்லை. அப்ப என்னோட கணவரை மீட்டு கொடுங்க, அவ உயிரோட தான் இருக்காரு அப்படி சொல்லி சித்ராங்கனி, அதாவது திருமதி விஜய் வீரா கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா ஆறு குழந்தைகள் இருக்கு அவருக்கு, கிட்டத்தட்ட அறுபது வயது திருமதி விஜய் வீராவுக்கு. அந்த ரிட் பெட்டிஷன்ல இன்னைக்கு அனுராவோட நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது? ஏன்னா விஜய் வீரா கிட்டத்தட்ட இடதுசாரி தலைவராக வாழ்ந்தவர், அறியப்பட்டவர், சித்தாந்தம் படித்தவர். இன்றைக்கு இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் ஆஹ் பல முறை வந்து விஜய் வீரா மனைவி சித்ராங்கனியால் தொடர்பு கொள்ளப்பட்டு தொடர்பு எல்லைக்கு அப்பால இருந்திருக்கிறார். ஏன்னா அவங்க மனைவி சொல்றாங்க, இல்ல நான் அனுரா அவர்களை வந்து தொலைபேசியில பல முறை தொடர்பு கொண்டேன், எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க, ராணுவ முகாம்ல இத்தனை நாள் சிறையில இருந்தோம், இன்னைக்கு ராணுவ முகாம் மட்டும் வெளியே போக சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு வீடு வேணும், என் பிள்ளை ஆறு குழந்தைகள் விஜய் வீராக்கு, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுரா அவர்களை தொலைபேசியை தொடர்பு இதுவரைக்கும் பாசிட்டிவான வார்த்தைகள் வரவில்லைன்னு சொல்லி அவங்க சொல்றதா மிரர் மாதிரியான ஊடகங்கள் செய்தி வெளியிடுது. சோ இப்ப நம்ம கேள்வி, நம்ம ஒரு வழக்கறிஞரா நம்ம வந்து இந்த ஹெவியஸ் கார்பஸ் ரிட் பெட்டிஷன்ல விஜய் வீரா இறந்து விட்டதாக அல்லது கொல்லப்பட்டதாக அனுரா தலைமையிலான ஜேவிபி தலைமையிலான அரசு அறிவிக்க போதா, அல்லது விஜய் வீரா கொலைக்கான காரணங்களை கண்டெடுத்து அதுக்கான பரிகாரத்தை தேட போதா, இலங்கை மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த போதா, விஜய் வீரா தவறவிட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அனுரா கையில் எடுக்க போகிறாரா? விஜய் வீரா தவறவிட்ட சந்தர்ப்பம் நம்ம நினைக்கிறது மலையக தமிழர்களை அவர் வெறுத்தது, யாழ்ப்பாண தமிழர்களை அவர் வெறுத்தது, இஸ்லாமிய சகோதரர்களை வெறுத்தது, சிங்கள பேரினவாதம் பேசியது, இதுதான் அவர் செய்த தவறு. ஒரு மார்க்சியவாதி செய்யக்கூடாது, அதெல்லாம் விஜய் வீரா செஞ்சார். பல படுகொலைகள் விரட்டி விரட்டி சிங்கள அரசியல் தலைவர்களை அதிகாரிகளை கொலை செஞ்சார் விஜய் வீரா. சோ இந்த வாய் நல்வாய்ப்பை பயன்படுத்தி அனுரா திசாநாயக்க அவர்கள் மலையக தமிழர்கள், ஈழ தமிழர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும், கிறிஸ்தவ சகோதரர்கள் அனைவரும், அரபு சிங்கள மக்கள் அனைவரையும் ஒன்றிணைச்சு ஒரு ஒன்றுபட்ட ஒரு ஆட்சியாக நடத்தப் போகிறாரா? நடத்தினால் இலங்கை மீளும் வாய்ப்பு இருக்கிறது இருக்கிறது இருக்கிறது. ஏன்னா ஜேவிபில இன்றைக்கும் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் ஆஹ் அடிப்படையில் வந்து சோசியலிஸ்டா இருக்காங்க, சில தீவிர கம்யூனிஸ்டுகளாகவும் இருக்காங்க. அதனால அங்க வந்து கம்யூனிஸ்டுகள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜேவிபில நல்ல கம்யூனிஸ்ட் தலைவர்கள், இடதுசாரி தோழர்கள் இருக்காங்க. அவர்களை அனுரா முன்னிலைப்படுத்த போகிறாரா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. இதுதான் இப்ப திசாநாயக திசாநாயக்க அவர்கள் விஜய் வீரா மனைவி அஹ் சித்ராங்கனி அவர்கள் போட்டிருக்கிற ரிட் பெட்டிஷன்ல என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார்? ஆஹ் அந்த விஜயவீரா அவர்களின் குழந்தைகள், ஆறு குழந்தைகள், அவர்கள் மறுவாழ்வுக்கு ஜேவிபி என்ன சொல்லுது, என்ன கிளைம் பண்ணுதுன்னா, இல்ல நாங்க நிறைய உதவி செஞ்சிருக்கோம், ஜேவிபி கட்சி சார்பா அது சொல்லப்படுது. ஆனா அவங்க ம- மறுக்கிறாங்க. அது முதல்ல தன்னுடைய ஃபவுண்டர் பிரசிடென்ட் என்னன்னா தன் குருவுக்கு மரியாதை செலுத்தணும். அதுக்கு அவர் என்ன செய்ய போறார் இந்த குடும்பத்துக்கு, இந்த ரிட் பெட்டிஷன்ல என்ன நிலைப்பாடு இலங்கை அரசு? ஏன்னா ஜேவிபி தான் வழக்கு தொடங்குது, இப்ப ஜேவிபி தான் ஆட்சியிலே இருக்கு. சோ ரெஸ்பாண்டன்ட்டும் அவன் தான், பெட்டிஷனர் அவன் தான். சோ அதனால வந்து இதுல என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுங்கிறத சிங்கள மக்களை கூர்ந்து கவனிக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக கட்டமைப்பு ஆஹ், ஏற்கனவே நமக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கே ஒரு சீர்திருத்தம் பண்றேங்கிற பேரில போர்வையில கெடுத்தாரு. எல்லா இலங்கை அரசியல்வாதிகளும் ராஜபக்சேல இருந்து எல்லாருமே நல்லா வசதி ஆயிட்டாங்க அங்க இருக்கக்கூடிய ஆஹ், பொருளாதாரத்தை வச்சு. ஸோ இதுல எவ்வளவு செய்ய முடியும் அப்படிங்கிறத அவர் பார்க்கணும். அதை விட ரொம்ப முக்கியமா நாம் கருதுவது மலையக தமிழர்கள், இலங்கையில் உள்ள ஈழத் தமிழர்கள், யாழ்ப்பாண தமிழர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள், சிங்கள மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்த ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை அனுரா திசநாயக அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என விஎன்ஆர் லா டாக்கீஸ் கேட்டுக்கொள்கிறது. அதன் மூலமாக நன்மை நடைபெற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு நமது விஎன்ஆர் லா டாக்கீஸ் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நல்லதே நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.